நீடித்து நிலைக்கும் அமைதிக்கு, ஒரு நாட்டின் நீடித்து நிலைக்கும் ஒரு அமைதிக்கு, அனைத்து மக்களுக்கும் சமமான வாய்ப்புகளுக்கும் நீதி, சமத்துவம் மற்றும் பொறுப்புக்கூறல் என்ற அவசியமான கட்டாயமான தேவைகளாக நாங்கள் முழுமையாக நம்புகின்றோம். இந்த சவால்களை எதிர்கொள்ளவும், இந்த சவால்களை எதிர்கொள்வதன் மூலமே ஒரு உண்மையான ஜனநாயக நாடாக எங்கள் சமூகத்தை கட்டியெழுப்ப முடியும் என்றதை நாங்கள் முழுமையாக நம்புகின்ற ஒரு அரசியல் கட்சி. ஆகவே தான் நாங்கள் நினைக்கின்றோம், இந்த நாங்கள் வழங்கப்பட வேண்டிய அடிப்படை உரிமைகள் பற்றிய பேசும்போது இந்த மனித உரிமைகள் வழங்கப்படுவதற்காக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் என்னவென்று நாங்கள் கதைக்கும் போது முக்கியமாகவே பொருளாதார அபிவிருத்தி என்பதை நாங்கள் பேசுகின்றோம். இந்த பொருளாதார அபிவிருத்தி என்பதை நாங்கள் பேசும்போது ஒரு நாட்டின் சமத்துவத்தை ஏற்படுத்துவதாக இருந்தால் அந்த நாட்டின் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் தனக்கு அன்றாட தேவைகளை பெற்றுக்கொள்வதற்கான பொருளாதார உரிமை, பொருளாதார சமத்துவம், பொருளாதார பொறுப்புடைமை, அது மட்டுமல்லாமல் அந்த நாங்கள் சொல்கின்ற பொருளாதார திறன்பட நாங்கள் அளிக்கப்பட வேண்டும். அந்த பொருளாதாரத்தை மக்களுக்கு மக்கள் மயப்படுத்துவதற்காக இந்த நாட்டில் உழைப்பில் ஈடுபட்டிருக்கின்ற அந்த அனைத்து மக்களுக்கும், சிங்களமாக, தமிழாக, முஸ்லிமாக அனைவருமே ஒன்றாக சேர்ந்து இந்த நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்போமாக இருந்தால் அந்த கட்டியெழுப்புகின்ற பொருளாதாரத்தின் விளைவுகள், அதாவது நாங்கள் பயன்படுத்துகின்ற அந்த எங்களுடைய பங்கு எவ்வாறாக பெற வேண்டும் என்றதை நாங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். மலையக அபிவிருத்தியின் போது நாங்கள் முக்கியமாக நினைக்கின்ற விடயம்தான் மலையக மக்களுடைய கல்வியை அபிவிருத்தி அடைய செய்ய வேண்டும். போக்குவரத்துக்கான வசதிகளை நாங்கள் கொடுக்க வேண்டும். பின்தங்கிய கிராமங்களில் போக்குவரத்து அபிவிருத்தி என்பது முக்கியமானது. அவர்களுடைய விளைச்சலுக்கு, அவர்களுடைய சந்தை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வதற்கு இந்த பொருளாதார அபிவிருத்திக்காக போக்குவரத்து முக்கியமான சேவை. அதற்கான நாங்கள் பார்த்தோம் என்றால் இம்முறை வரவு செலவு திட்டத்தில் மாத்திரம் வடமாகாண அபிவிருத்திக்காக மேலதிகமாக 5000 மில்லியன் ரூபாவும், வட்டுவாக்கல் பாலத்தின் அபிவிருத்தியின் ஊடாக அவர்களுடைய விளைச்சலை கொழும்புக்கு கொண்டு வருவதற்காக 1000 மில்லியன் ரூபாவாகவும் மேலதிகமாக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. யாச்சகம் பெறுவதற்கு சிறுவர்களை உபயோகித்துக் கொள்வதும், வீட்டு தொழில்களுக்கு அதாவது வீட்டு பணிகளுக்கு சிறுவர்களை அமர்த்துவதும் தடை செய்திருக்கின்றோம். சட்ட மூலங்களை கொண்டு வந்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் எந்த ஒரு காரணம் கொண்டும் 18 வயதுக்கு கீழ்ப்பட்ட எவருக்குமே அந்த நாங்கள் வீட்டு வேலை, வீட்டு பணிகளுக்கு அமர்த்துவது, அபாயகரமான தொழில்களில் ஈடுபடுத்துவது, யாஜகம் பெறுவதற்கு பயன்படுத்துதல் போன்ற விடயங்களை தவிர்த்துவிட்டு 18 வயது வரையும் கல்வி என்பது உறுதிப்படுத்த வேண்டிய உலகளாவிய உரிமை என்றதை நாங்கள் நிரூபித்திருக்கின்றோம்.